ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்துருக்கேன். ஆனாலும் ஆஹ், எனக்கு என் ஸ்கிரிப்சர் பற்றி அதிகமாக தெரியல. ஸோ என்னோட புக்கில், என்னோட குரானில் அல்லாஹ் எனக்கு சில கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இது பண்ணக்கூடாது, இது பண்ணணும்னு. நான் நினச்சிட்டு இருந்தேன் பர்தா போடுறவங்க ஆர்த்தடாக்ஸ் பிலீஃப்ஸ் அந்த மாதிரி. I did not take the initiative to understand my own scripture, the final message that my creator has given me. அதை படிக்கிறதுக்கு அதுக்கு அர்த்தம், ஏன்னா அரபிக்ல இருக்கு, நீங்க படிக்கிறீங்க, but you don't know the meaning, அர்த்தம் தெரியாம படிக்கிறீங்க. So as and when that அது ஸ்லோலி ஸ்லோலி அந்த ரியலைசேஷன் வந்துருச்சு. And I felt myself being ripped away from worldly things.
Transformation.
ஆமா, எனக்கே தெரியாம slowly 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 I kept work வந்தா no, not interested, you know அந்த மாதிரி, இது பண்ண வேண்டாம், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன், அந்த மாதிரி slowly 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 Allah was pulling me out from it. இந்த ஸ்டேஜ் மூலியமா I would like to share, நம்ம எப்பவுமே சொல்வோம் என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை, அந்த நிம்மதி இல்லை. ஸோ நான் ப்ரே பண்ணும்போது அல்லாஹ் கிட்ட சொல்வேன், I don't know what you want from me. So slowly slowly Allah started changing me. And then one day I realise, வீட்லேயே உட்காரும்போது நான் என் தாவணி சரி பண்ணிட்டு இருக்கேன்.